சிவாய நம. கைலை அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள அனைவருக்கும் அடியேனுடைய திருவடி வணக்கங்கள். இதுவரை நாம் தா எழுத்து வரை சிந்தித்துள்ளோம். இனி நாம் சிந்திக்கக்கூடிய எழுத்து இந்த் நா இந்த எழுத்தை சிந்திக்க போகிறோம். இதோட பேசிக் வடிவம் பார்த்துருவோம். அப்புறம் எழுத்துக்களை நாம் அப்படியே ஒரு வாரம் சிந்திச்சிருவோம். ந, நா, இ, ஈ, நு, நு, நே, நே, நை, நோ, நோ. இதுதான் இந்த பேசிக் வடிவமானது. இங்கிலீஷ் எஸ்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எஸ்ஸை மிரரில் பார்த்தீங்கன்னா எப்படி தெரியும்? மிரரில் பார்க்கும்போது இப்படி தெரியும் இல்லைங்களா? ஸோ இதுதான் இந்தோட பேசிக் வடிவம். இந்த இடத்துல புள்ளி வரும். இது எழுத போகிற பொறுத்து நேராகவும் எழுதலாம், வளைவாகவும் எழுதலாம். இப்படி தான் இருக்கும். வட்டெழுத்துங்காட்டி வளைவே எழுதுறது சிறப்பு, சால சிறந்தது. இது வரும். அடுத்தது நா அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இடத்துல நேர் கோடு வரும். நீ அப்படிங்கும்போது இந்த இடத்துல பிறைச்சந்திரன் வரும். நீ அப்படிங்கிற நெடில குறிக்கும்போது இந்த இடத்துல பிறைச்சந்திரனில் சுழி வரும். நூ அப்படிங்கிறது இந்த இடத்துல இப்படி வரும். நூ அப்படிங்கிறது இந்த இடத்துல சுழி வரும். நே அப்படிங்கிற எழுத்து பிறைச்சந்திரனோட கூடிய இந்த இடத்துல இப்படி புள்ளி வரும். நே அப்படிங்கிறது நெடில் வந்து இப்படி இருக்கும். நை அப்படிங்கிறது ரெண்டு குறி போட்டு இப்படி இருக்கும். நோ அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இடத்துல பிறைச்சந்திரன் வரும், இப்படி புள்ளி வரும். உகரம் நெடில் வந்து இப்படி இருக்கும். இது வந்து நம்ம அறக்கட்டளையினுடைய வட்டெழுத்து பயிற்சியில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய நாவோட இயல்பான வடிவங்கள். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் இயல்பான வடிவம், நம்ம பயிற்சிக்காக எடுத்திருக்கக்கூடிய ஒரு வடிவம். இதுக்கு அடுத்தது இதில் என்னென்ன மாற்றங்கள் வருது, அந்த எழுத்துக்கள் எவ்வாறு மாற்றம் பெற்றிருக்கிறது, அந்த மாற்றத்தை நம்ம எவ்வாறு கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். தாவரிசையில் பார்க்குற மாதிரி இதுலேயும் ஒரு சில எழுத்துக்களில் மாற்றம் நமக்கு தென்படுகிறது. அது எதுன்னு பார்த்தா தாவரிசையில் பார்த்த அதே நூ, நூ, இந்த நோ, நோ, நோ. இப்போது தா வரிசையை நாம் குறிப்பிடும்போது நீங்கள் எல்லோரும் கவனிச்சிருப்பீங்க, இது வந்து நு, அதாவது து அப்படிங்கிற உகரத்தோட வர்றது சொன்னோம். ஆனால் இந்த இந்த நாளை பார்த்தீங்கன்னா நம்ம இதோட நிறுத்தி இருக்கிறோம், இந்த பிறைச்சந்திரன் போடலை. எல்லாத்துக்கும் இயல்பான சந்தேகம் வரக்கூடியது தான். கல்வெட்டுகளில் ஆரம்ப காலத்தில் வந்து இப்படி இருந்தது, பிற்காலத்தில் இப்படியே நிறுத்திக்கிட்டாங்க. இதே நெடில குறிக்கக்கூடிய எழுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது, பிற்காலத்தில் இதை இப்படி சுழிச்சுக்கிட்டாங்க. ஆரம்ப காலத்தில் இப்படி இருந்தது, பிற்காலத்தில் இப்படி மாறி இருக்கு. இது ரெண்டுமே ஒரே எழுத்துக்கள் தான். இது நூ தான், இது நூ தான், இது நூ நெடில், இது நூ நெடில். இப்போ வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் வரும், எல்லாமே ஒரே எழுத்து. இப்போது ஆரம்ப கால நூவும் இந்த கன்ஃபியூஸ்க்காக இந்த வார்த்தை கன்ஃபியூஸ் வரும். அதை எப்படி தெளிவுபடுத்துறது அப்படின்னா, இது ரெண்டும் ஒரே எழுத்து, இது ரெண்டும் ஒரு எழுத்து. இது நூ நெடில், இது நூ நெடில், இது நூ குறில், இது நூ குறில். இது ரெண்டும் பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இது எப்படி நம்ம பேதம் குறிலா நெடிலான்னு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கும்போது, இது நடப்பு வளர்ச்சி அடைந்த நிலை, இது வளர்ச்சி அடைவதற்கு இதனால முன்னாடி நிலை. அப்போ என்ன பண்ணுறோம், இதுக்கு அடுத்து வரக்கூடிய வருமொழி முதலும் நிலைமொழி ஈற்றும் வச்சு தான் முடிவு பண்ணணும். நுங்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது, பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய நுங்கு அப்படிம்போம். அது ஒவ்வொரு வழக்கில் நுங்குன்னு சொல்லுவாங்க. நுங்குங்கிறத நம்ம எடுத்துக்கோ பேசிக்காக வார்த்தைக்காக சொல்கிறேன். இப்போது இது குறில் அப்படின்னு எடுத்தால் இங்கு வட்டெழுத்தில் எழுதிடுவோம், ஏன்னா அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ நுங்குன்னு இருக்குது. இதே இது நெடில் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா நூ நெடில் ஆயிரும். நூ நெடில் ஆகும்போது நூங்குன்னு ஒரு வார்த்தை வரும், அது கிடையாது. அதனால் இது வளர்ச்சி அடைவதற்கு முன்னாடி இருந்த குறிலை குறிக்கக்கூடிய எழுத்து அப்படின்னு நாம் எடுத்து தான் இந்த வார்த்தையை நாம் எடுத்துக்கணும். சரி, உகரத்தில் இந்த மாதிரி மாற்றம் இருக்குது, ஓகாரத்தில் எப்படி மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகாரத்தோட பேசிக் வடிவம் நோ அப்படிங்கிறத கொடுத்துருக்குறோம். இது எப்படி மாற்றம் அடையுது அப்படின்னா, ஒரு சிலருடைய எழுத்தமைப்பு இங்கே போட்டிருக்க குறி வந்து இங்கே போடாமல் இந்த இடத்துலையும் போடுறாங்க. எழுதுபவருடைய மனநிலையும் எழுத்தோட அமைப்பும் பாறை வடிவமைப்பை பொறுத்து இந்த நூ இப்போ இது ரெண்டுமே நோ தான். இந்த எழுத்தை நீங்கள் பாறைகளை பார்த்தா இங்கே குறி வருதே இது என்ன அப்படின்னு சொல்லி அந்த எழுத்து இல்லையேன்னு நீங்கள் யூகிச்சக்கூடாது. இங்கே போகிற குறியைத்தான் இங்கே போட்டிருக்கிறாங்க. சில நேரங்களில் இந்த குறியானது நம்ம தாவரிசையில் பார்த்த மாதிரி சற்று தள்ளி இவ்வளோ தூரத்தில் இருக்கும். ஸோ அதுவும் நோ தான். இதுக்கப்புறம் வர்ற எழுத்துக்களையும் முன்னாடி வர்ற எழுத்துக்களையும் வச்சு தான் அந்த வார்த்தையை நாம் தெரிஞ்சுக்கணும். பாறை சிதிலம் அடைஞ்சிருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது வெட்டுபவரே அந்த மாதிரி வெட்டி இருக்கலாம். தள்ளியும் வெட்டலாம், ஒட்டியும் வெட்டலாம். ஸோ நோ வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த குறி இடம் மாறுகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இது கொடுத்துருக்குறோம். அதே நெடில் வரும்போது சேம் அப்படியே தான். நெடில் வரும்போதும் இப்படி வரும், இப்படி வரும், தள்ளியும் இருக்கும். ஸோ நோ ஒகரத்தில் இந்த மாதிரி மாறுதல்கள் நா வரிசையில் நம்மளுக்கு கிடைக்கிறது. நம்ம பேசிக்காக ஒரே யூனிவர்ஸ் ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்காட்டி இந்த மாதிரி எழுத்தை நாம் எடுத்துக்கிறோம். நம்ம பயிற்சிக்காக இதை எடுத்துக்கிறோம். இதுதான் நா வரிசையில் நம்ம பார்க்கக்கூடிய மாற்றங்கள். இதுவரை நா வரிசையை சிந்தித்துள்ளோம். இனி ஒரு வீடியோவில் அடுத்ததாக பா, மா, யா இந்த மூன்று எழுத்துக்களை சிந்திப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. திருவடி வணக்கங்கள்.